வந்தே மாதரம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர் அவிநாசிலிங்கம் ஐயா ஆகும். அவிநாசிலிங்கம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருப்பூர் ஆகும். அவர் அவதரித்த தினம் மே 5. அவிநாசிலிங்கம் ஐயாவின் பெயரை வரலாறானது திருப்பூர் அவிநாசிலிங்கம் என்ற பெயருடன் கர்வத்துடனும் கம்பீரத்துடனும் தாங்கி நிற்கிறது. அவிநாசிலிங்கம் ஐயாவின் ஆரம்பகால பள்ளி படிப்பானது திருப்பூரிலும் கோயம்புத்தூரிலும் நிகழ்ந்தது. அவரின் கல்லூரி படிப்பு சென்னையில் நிகழ்ந்தது. அங்கு சட்டம் பயின்று வழக்கறிஞராகிறார் அவிநாசிலிங்கம் ஐயா. அவிநாசிலிங்கம் ஐயா தேசபக்தராகவும் தேசியவாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் வழக்கறிஞராகவும் பல்வேறு பொறுப்புகளில் பல்வேறு பதவிகளில் இருந்து மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் பல்வேறு சேவையாற்றிய சிறந்த அரசியல் தலைவராகவும் பயணித்திருக்கிறார். அன்றைய இந்திய தேசிய காங்கிரசின் கோவை மாவட்ட தலைவராக பணியாற்றியிருக்கிறார். ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். காந்தியடிகள் அவர்கள் ஹரிஜன மக்களின் நல்வாழ்விற்காக நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிதியினை சேகரித்து வந்தார். அதுபோல் கோவைக்கும் வருகை புரிந்தார். அவரிடம் நிதியினை சேகரித்து 2 லட்சம் ரூபாயை வழங்கினார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். மேலும் காந்தியடிகள் அவர்கள் கோவையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது அந்த சுற்றுப்பயணத்தின் செலவிற்கான தொகையும் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மடத்தின் மீதும் அவிநாசிலிங்கம் ஐயாவிற்கு மிகுந்த ஈடுபாடு ஏற்பட்டது. அதற்கு காரணமாக சிவானந்தா குருவும் பிரம்மானந்தா குருவும் அமைந்திருக்கிறார்கள். 1930ஆம் ஆண்டில் கல்வியில் சமூக சீர்திருத்தத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பெயரில் ஒரு கல்வி நிறுவனத்தை கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் அருகே நிறுவினார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். அப்பள்ளியில் அன்றைய காலகட்டத்தில் அனைத்து சமூகத்தினை சேர்ந்த மாணவ மாணவிகள் படிக்கும்படி ஏற்பாடு செய்தார். அதுதான் அன்றைய காலகட்டத்தில் அவர் செய்த மிகப்பெரிய சமூக புரட்சியாகும். அந்த கல்வி நிறுவனத்தினை பெரிதுபடுத்துவதற்காக பெரியநாயக்கன் பாளையத்தில் 300 ஏக்கர் பரப்பளவில் ராமகிருஷ்ண மடத்தின் பெயரில் மிகப்பெரிய கல்வி நிறுவனத்தினை தொடங்குகிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். மேலும் பெண்களுக்காக கல்லூரியும் நிறுவியிருக்கிறார், பல்கலைக்கழகங்களையும் நிறுவியிருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள்.
அரசியலில் தமிழகத்தில் கல்வித்துறை மந்திரியாக பயணித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக மாநிலங்கள் அவையிலும் மக்கள் அவையிலும் பணியாற்றியிருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். தமிழகத்தில் கல்வித்துறை மந்திரியாக அவர் இருந்த பொழுது வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். உயர்நிலை கல்வியில் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வந்தவர் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். 6ஆம் வகுப்பிலிருந்து திருக்குறளை பாடப்புத்தகத்தில் சேர்த்த பெருமையும் அவருக்கு உண்டு. மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியவரும் அவரே ஆவார். மேலும் தமிழுக்காக ஒரு அமைப்பினையும் நிறுவுகிறார். அந்த அமைப்பின் மூலம் தமிழுக்காக 10 அதிகாரம் கொண்ட கலைக்களஞ்சியமானது உருவாகுகிறது. அந்த கலைக்களஞ்சியத்தை உருவாக்கியவர் தேசபக்தர் பெரியசாமி தூரன் ஆவார். மேலும் சிறுவர்களுக்கான கலைக்களஞ்சியமும் உருவாக்கப்படுகிறது இவரது ஆட்சி காலத்தில். அந்த சிறுவர்களுக்கான கலைக்களஞ்சியத்தையும் உருவாக்கியவர் பெரியசாமி தூரன் ஐயா ஆகும். அரசியல் பதவிகளில் இருந்த பொழுது தமிழ் மொழிக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் இவர் நிகழ்த்திய அற்புதமான நிகழ்வு மேற்கண்ட தகவல்களாகும். இவர் புத்தகங்களையும் படைத்திருக்கிறார். பத்மபூஷன் விருதானது இவரிடம் வந்து தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது. சமூக சீர்திருத்தவாதியாக, தேசியவாதியாக, வழக்கறிஞராக பல்வேறு பொறுப்புகளிலிருந்து மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் சேவையாற்றிய மிக சிறந்த அரசியல் தலைவராகவும் பயணித்திருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். தனக்கு கிடைத்த ஒவ்வொரு பொறுப்பிலும் இந்த சமூகத்திற்கும் மக்களுக்கும் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் அவிநாசிலிங்கம் ஐயா அவர்கள். இவரை போன்ற எண்ணிலடங்காத தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். இல்லந்தோறும் தேசபக்தர்களின் புகழானது ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.